திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பன்னிரெண்டாம் திருமுறையாக பெருமிழலைக் குறும்ப நாயனார் புராணம். சேக்கிழார் அருளி செய்த பன்னிரு திருமுறையிலிருந்து பெருமிழலைக் குறும்ப நாயனாருடைய புராணத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதை திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம், திருநின்ற சருக்கம், பெருமிழலைக் குறும்ப நாயனார் புராணம். இது சேக்கிழார் அருளி செய்தது. இதை அருமையாக கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் பூகஞ்சூழ் புடைத்தாய் வீதி தோறும் நீற்றின் ஒளி விரிய மேவி விலங்கு பதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடு நிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. அன்னத்தொன்மை திருப்பதிகன் அதிபர் மிழலை குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர் தம் அடியார்க்கு ஆன செய் பணிகள் இன்ன வண்ணம் என்றவர் தாம் உரையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார். தொண்டர் பலரும் வந்து ஈண்டி தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையா அமுது ஊட்டி கொண்டு செல்ல இருநிதியும் முகந்து கொடுத்து குறைந்தடைவார் வண்டு மருவும் குழல் உமையார் கேள்வான் செய்ய தாள் என்னும் புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் போற்பினார். இத்தன்மையராய் நிகழும் நாள் எல்லை இல்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகு அறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்டர் தொகை பாடிய நம்பியை பணிந்து நித்தம் அருள் பெற்றவர் பதம் நினைக்கும் நியமத்தலை நின்றார். மையர் தடங்கண் பரவையார் மணவாளன் தன்மலர் கழல்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில் செய்யால் கோணும் நான்முகனும் அறியா செம்பொற் தாளினை கீழ் உய்வான் சேர உற்ற நெறி இதுவே என்று அன்பினில் உய்ந்தார். நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும்படியால் அணிமாதி சித்தியான அனைத்தும் அதற்பின் மூளும் காதலுடன் பெருக முதல்வர் நமக்கு அஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்க்க கெழுமினார். இன்னவாறே இவர் ஒழுக ஏறு கோடி மேல் உயர்த்தவர் தாம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்த வழக்கு உரைத்து மன்னும் ஓலையவை முன்பு காட்டி ஆண்ட வன் தொண்டர் சென்னி மதி தோய் மாடமலி கொடுங்கோளூரை சேர்வுற்றார். அஞ்சை களத்து நஞ்சுண்டு அமுதை பரவி அனைவுருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே மஞ்சில் திகழ் வடகயிலை பொறுப்பில் எய்தவரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்கு உணர்ந்தார் நீடுமிழலை குறும்பனார். மண்ணில் நிகழும் திருநாவலூரில் வந்து வன் தொண்டர் நன்னர்க்கு அரிய திருக்கயிலை நாளை எய்த நான் பிரிந்து கண்ணில் கரிய மணி கழிய வாழ்வார் போல வாழேன் என்று எண்ணி சிவன்தாள் இன்றே சென்று அடைவன் யோகத்தால் என்பார். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேல் கொண்டு காலும் பிரமநாடி வழிக்கருத்து செலுத்து கபால நடு ஏலவே முன் பயின்று நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கையிலை முன் அடைந்தார். பயிலைச் செறிந்த யோகத்தால் பறவை கேள்வன் பாதமுற கையிலை பொறுப்பர் அடி அடைந்த மிழலைக் குறும்பர் கழல் வணங்கி மயிலை புறம் கொள் மென் சாயல் மகளிர் கிளவி யாழினொடும் குயிலை பொருவும் காரைக்கால் அம்மை பெருமை கூறுவாம். திருச்சிற்றம்பலம். சேக்கிழார் பதினோரு பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருடைய புராணம் முற்றிற்று. பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடியிருக்கார் இல்லையா? அந்த சுந்தரரை குருநாதராக நினச்சி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததே கிடையாது. இந்த பெருமிழலை குறும்பர் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை நினச்சே தியானத்தில் இருந்து அவருக்கு பூஜை பண்ணி பெருமையாக அஷ்டமா சித்திகளையும் அடைஞ்சிட்டாரு. இவர் வந்து மேலை நாட்டில் பெருமிழலை என்னும் ஓர் ஊர்.
ஊரில்
அது திருநீற்றின் ஒளி பெருகி விளங்கும் சிறந்த ஊராக இருந்தது. எவ்வளோ அவர் அவ்வளோ பெருமையாக இருக்குது பாருங்கள். அந்த அழகான ஊரில் இவர் செல்வந்தர் எல்லாம் சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடுறதும் அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுமே வா நிறைய வாரி வழங்கினார்.
அது குறும்பர் குலத்தில் குறும்பர்
வழங்கினதும் இல்லாமல் சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய குருவாக நினச்சி தியானம் பண்ணி அவருடைய நினப்பிலேயே இவர் பெரிய சிவபெருமானுடைய திருவருளை பெற்றுட்டார்.
சுமார்
அந்த அஷ்டமா சித்திகளையும் பெற்று அவருக்கு எல்லாமே கைவர பெற்று அவ்வளோ ஒரு ஞானம் வந்துடுது.
அறிவு ஞானம்
அப்போ நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு நாளைக்கு போக போகிறாருன்றது இன்றைக்கே இவருக்கு தெரிஞ்சிடுது.
ஞானத்தில்
அவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை பிரிந்து கண் இழந்து வாழ்வார் போல் நான் வாழ மாட்டேன், அதனால் யோக நெறியின் வாயிலாக இன்றே கைலைக்கு நான் போவேன் என்று முடிவு செய்து
யோக நிலை
அவர் போப்பாராருன்றதை இவர் தியானம் மூலம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை போய் சேர்றதுக்கு கொடுங்கோளூரை நோக்கி போகிறாரு.
போய் உட்காந்து குடும்ப அங்கே தான் சுந்தரர்
அந்த தளத்தில் போய் தான் அவருக்கு சுந்தரர், நான் இதுக்கு மேற்பட்டு இருக்க மாட்டேன், நான் கைலாயத்துக்கு வந்துடுறேன், எனக்கு கார் அனுப்புங்க அப்படின்றாரு சிவபெருமான்கிட்ட. அந்த விஷயம் அதுதான் சொல்லுவோம், அது அந்த விஷயம் சுந்தரருக்கே தெரியாதான். நாளைக்கு நம்ம போக போகிறோம்ன்றது அவருக்கே தெரியாதான். அவருடைய சிஷ்யனா அவர் மானசீக கு குரு நம்மளுக்கு முன்னாடி போயிட்டாருன்னா நாம் கண் இழந்து நம்ம வாழறதா அப்படின்னு சொல்லிட்டு குருவுக்கு முன்னாடி நம்ம அங்கே போய் இருந்து நம்ம குருவை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் திருவருளை நினச்சி அவர் எல்லாம் ஐம்புலனையும் அடக்கி அவருடைய தியானம் மூலத்தினால முன்னாடியே போயிட்டாராம்.
இவர் குறும்பர் குறும்பர் பெருமிழலை குறும்பர் இருக்கணும். யோக நிலை போயிட்டு தியானம்
போய் மறுநாள் சுந்தரர் வரும்போது அங்கே இருக்கிறாராம். இவர் மானசீகமாகவே அவரை குருவாக ஏற்றுக்கின்னு எவ்வளோ ஒரு பாருங்கள், குரு பக்தியினால் எப்படி போய் சிவனடியை சேர்ந்தார் பாருங்க.
பெருமிழலை குறும்பர் குறும்பர் அவரும் நாயன்மார் வரிசையில்
அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்ததில்லை. சிவபெருமானுக்கு தொண்டு செஞ்சு அடியார்களுக்கு தொண்டு செஞ்சு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரையே குருவாக நினச்சி வணங்கி வழிபட்டு பூஜை பண்ணி அஷ்டமா சித்திகளை அடைஞ்சி குருவுக்கு முன்னாடி குரு போயிட்ட பிறகு நம்ம இருக்கக்கூடாது, குருவுக்கு முன்னாடி நம்ம போய் சிவனடியை போய் சேரணும்னு கைலாயம் போய் நின்னார்.
செய்து அது குரு அஷ்டமா சக்தி கூடாதுன்னு சொல்லி வரவேற்கணும்.
அங்கே சுந்தரமூர்த்தி நாயனாரை கண்டு தரிசித்தாராம். இதை அருமையாக நம்ம சேக்கிழ என்பான் பாடல் மூலத்தில் கொடுத்துருக்காரு. இதை நம்ம கேட்டு பெருமிதம் அடைஞ்சோம். அடுத்து வரப்போகிற இதை இதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்தேன். இதை கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். திருமிழலை குறும்ப நாயனார் வரலாறு முற்றிற்று. இது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பெருமையை பறைசாத்துது. அவரையே குருவாக நினச்சி கையில போய் அடைஞ்சார். இதிலிருந்து என்ன தெரியுது? எதை செஞ்சாலும் நம்ம பக்தி சிரத்தையோடு செய்யணும் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த நாயனார் நம்மளுக்கு தெரியப்படுத்துகிறாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.